உங்கமல தயனொடு மாலறியாத நெறியானே.
பொங்கல செப்புவி முளையால் பூராவே நீராடி.
புங்கமல தயனொடு மாலறியாத நெறியானே.
பொங்கல செப்புவி முளையால் பூராவே நீராடி.
ஓங்கையில் சூழ்த்திருவாரூர் உடையானே அடியேனே.
பூங்கழல்கள் அவையல்லால் எவையாதும் புகழேனே.
ஓங்கையில் சூழ்த்திருவாரூர் உடையானே அடியேனே.
பூங்கழல்கள் அவையல்லால் எவையாதும் புகழேனே.
சடையானே தழலாடி தயங்கு மூயிலை சூழ.
படையான பரஞ்சோதி பசுபதி மழவெல்லை.
சடையானே தழலாடி தயங்கு மூயிலை சூழ.
படையான பரஞ்சோதி பசுபதி மழவெல்லை.
விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான்.
உடையானே உனையல்லால் ஒரு துணை மற்ற அறியேனே.
விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான்.
உடையானே உனையல்லால் ஒரு துணை மற்ற அறியேனே.
முற்றாரையான் வேண்டேன் ஊர் வேண்டன் பேர் வேண்டேன்.
கற்றாரையான் வேண்டே கற்பனவும் இனியமையும்.
முற்றாரையான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன்.
கற்றாரையான் வேண்டே கற்பனவும் இனியமையும்.
குற்றால தமர்ந்துரையும் கூத்தாவுள் குறைகளற்கே.
கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே.
குற்றால தமர்ந்துரையும் கூத்தாவுள் குறைகளற்கே.
கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே.
குற்றால தமர்ந்துரையும் கூத்தாவுள் குறைகளற்கே.
கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே.
குற்றால தமர்ந்துரையும் கூத்தாவுள் குறைகளற்கே.
கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே.
குற்றால தமர்ந்துரையும் கூத்தாவுள் குறைகளற்கே.
கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே.
கற்றாவின் மனம் போல கன்று ஆவின் மனம் போல, கன்று ஆவின் மனம் போல. எப்படி நம்ம சிவத்தை பிடிக்கணும்னு சொல்றாருன்னா, எப்படி ஒரு கண்ணுக்குட்டியும் ஒரு பசுமாட்டையும் தனியாக நம்ம பிரித்து வச்சுட்டோம்னா அது ரொம்ப நேரம் கழிச்சு அந்த கண்ணுக்குட்டியை திறந்து விட்ட உடனே அம்மாவை தேடி ஓடி போகுமா ஆவலா பால் குடிக்க. அந்த மாதிரி நமக்கெல்லாம் பசு அவர் தான், பதி அவர் தான். நம்மெல்லாம் அந்த தாயை தேடி ஓடணும், அவ்வளவு அன்பாக இருக்கணும் அவர் மேலே. அந்த அந்த ஏக்கம் இருக்கணும், அவர் பிடிக்கிறதுக்கான ஏக்கம் இருக்கணும். கன்று ஆவின் மனம் போல கசிந்து உருகணுமே. அந்த குட்டி கண்ணுக்குட்டி ஓடி போய் அவங்க அம்மா கிட்ட சுற்றி சுற்றி வந்து முட்டி முட்டி பால் குடிக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து அவர்கிட்ட போகிறதுக்கு தயாராக அன்பாக இருக்கணும். அவர் தேவைப்படுறது ஒன்றே ஒன்று தான், பணம், பொருள், அபிஷேகம், ஆராதனைலாம் எதுவும் கிடையாது. அன்பு அப்படின்னு சொன்னால் அது சிவன் மட்டும்தான். அன்புனா சிவன், அன்பு தான் சிவன். அவர் கேட்குற ஒன்றே ஒன்று அன்பு மட்டும்தான், வேற எதையும் கிடையாது. வேற எதுலேயும் அவர் அடங்க மாட்டார். நீங்கள் நினைக்கிற மாதிரி இதை பண்ணிட்டா அவர் சரியாயிடுவார், குளிர்ந்துருவார், எதுலேயும் அடங்க மாட்டார். உண்மையான அன்பு இருக்கிற இடத்துல சிவன் கண்டிப்பாக இருக்கும். அப்படி கன்று ஆவின் மனம் போல கசிந்து உருகணும் நம்ம அவர்கிட்ட. கன்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே,
கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
கன்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே,
கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
ஆ.